Good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாய் வீட்டு ஸ்டைலில் ஈரல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். நான் செய்கிற மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஈரலில் கொஞ்சம் கூட கவிச்சே இருக்காது. வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இப்போ பார்த்துடலாம். 1/2 கிலோ ஈரல் வாங்கி நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு தேவையான ஸ்பைசஸ் 2 ஏலக்காய், 5 கிராம்பு, 2 பட்டை, ஒரு இலை பிரிஞ்சல் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கடாயை வச்சிடலாம் அடுப்பில், நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் நல்லா காயட்டும். நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுபோல் அந்த ஈரலுடைய வாசனை ஸ்மெல் எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒரு கைப்பிடி அளவு மட்டும் வெங்காயத்தை நம்ம இப்போ இதில் யூஸ் பண்ணிக்க போகிறோம். மீதி இருக்க வெங்காயம் அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை ஃபஸ்ட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த வெங்காயத்தோடவே இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நான் 1/2 ஸ்பூன் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் இது கூட ஆட் பண்ணுறேன். மீதி நம்ம ஈரெல்லாம் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம சேர்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் நான் எந்தெந்த பொருள் எங்கெங்கே சேர்க்குறேன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் ஈரலை, அதனால் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ஈரலை அதோட சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கூட இந்த ஈரலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் குக் ஆனால் போதும். நம்ம தண்ணி எதுவுமே இது கூட ஆட் பண்ண வேண்டாம். நம்ம ஒரு 5 நிமிஷம் இதில் மூடி போட்டு வைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணியே இதில் சேர்க்கல, ஆனால் இந்த ஈரலேருந்து தண்ணி வந்து விடுது. நல்லா நம்ம குக் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். வாங்க ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், டைம் ஆக டைம் ஆக தண்ணி எப்படி விட்டு இருக்குன்னு பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இதை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துலாம். நான் சீரகம் அதில் சொல்லலை, நீங்கள் சீரகமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீதி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தக்காளி பழம் தான் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே போட்டால் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு தக்காளி, பெரிய தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு ஆட் பண்ணி நம்ம வதக்கி விட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி போட்டுடலாம். தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் தான் நான் ஆட் பண்ணுறேன். நம்ம கடைசியாக மிளகுத்தூள் ஆட் பண்ணுவோம். அதனால நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கலர் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக காஷ்மீரி தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது கிரேவி. நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயும் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஈரல் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ஈரல் ஆட் பண்ணி நம்ம அதுலேருந்து இந்த தண்ணியவே நம்ம சேர்த்துக்கலாம். வேறு எந்த தண்ணியும் நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுடலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருப்போம். இப்போ தேவையான அளவு மட்டும் உப்பு ஆட் பண்ணி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை மூடி விட்டுடலாம். ஈரல் நல்லாவே வெந்து வந்திருக்கு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு இந்த அளவு கிரேவி போதுன்னா நம்ம இதோட இறக்கிடலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக விடலாம். எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனால் போதும். ஈரெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்து. அதனால் குழந்தைங்களுக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.